அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய கதைகள் தன்னுடைய கோவேறு கழுதைகள் அப்படின்ற நூல் மூலமாக தமிழ் வாசகர்களுக்கு அறிமுகமானவர். செல்லாத பணம் என்ற தன்னுடைய புதினத்திற்காக 2020ஆம் ஆண்டின் சாகித்ய அகாதமி விருது வாங்கியவர். அவருடைய கதைகளை தான் இந்த வாரம் முழுவதும் கேட்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் அந்த எழுத்தாளர் அப்படின்னு. எழுத்தாளர் இமயம் அவர்களுடைய கதைகளை தான் இந்த வாரம் முழுவதுமே நம்ம கேட்க போகிறோம். 1964ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திட்டக்குடி வட்டத்தில் கழுதூரில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் வே. அண்ணாமலை. இவர் முதுகலை பட்டம் பெற்று பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்காரு. இவருடைய படைப்புகள் பெரும்பாலும் பார்த்தா அந்த தமிழகத்துடைய வடபகுதி மக்களுடைய துயரங்களை, வலிகளை, வாழ்வியலை படைப்பின் வழியாக கடத்தக்கூடிய ஒரு ரசவாத படைப்பு அப்படின்னே சொல்லலாம். இவருடைய படைப்புகளான கோவேறு கழுதைகள், செடல், சாவு சோறு, செல்லாத பணம், மண்பாரம், வீடியோ மாரியம்மன், பெத்தவன், எங்கதை, வாழ்க வாழ்க அப்படின்னு ஒவ்வொரு படைப்பும் ஒவ்வொரு தனி ரகம் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுடைய அக உலகத்தை துல்லியமாக பதிவு செய்தது எங்கதை. ஜாதிய மனோபாவத்தை தோலுறுத்தி காட்டிய நாவல் அப்படின்னு பார்த்தா பெத்தவன் அப்படின்னே சொல்லலாம். இவருடைய சிறுகதைகளில் ஒரு முக்கியமான ஒரு கதை தான் பணியாரக்காரம்மா. அந்த கதையை தான் நாம் இன்னைக்கு கேட்க போகிறோம். இந்த கதை எதை பற்றினது அப்படின்னா, சின்ன வயதிலிருந்தே ஒருவர் மேலே ஒருவர் அன்பு வச்சுருக்காங்க. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையும் அதை வெளிப்படுத்திக்கவே இல்லை. வெளிப்படுத்திக்காத அன்பு என்றைக்கும் திருமணத்தில் முடிந்ததில்லை. அப்படி ரெண்டு பேருக்குமே வேறொரு பக்கம் திருமணம் முடிஞ்சிருது. இந்த பெண் அன்பு வைத்திருந்தவனை மறக்க முடியாமல் கணவன் கூட வாழவே இல்லை. 2-3 நாளில் திரும்பி இங்கே வந்துடுறா. இவனும் கட்டிய பெண் கூட வாழ முடியல. இருவரும் ஒருவர் மேலே அன்பு வச்சிருக்காங்க. 30-35 வருடம் ரெண்டு பேரும் வெளிப்படுத்திக்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் அந்த மனிதர் அந்த பெண் வீட்டுக்கு வந்து நிற்கிறாரு. அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த கதை. கதை நாகம்மா, செட்டியார் கண்ணன் இருவருக்கும் தான் அந்த அன்பு இருக்குது. திடீர்னு ஒரு நாள் நாகம்மா வீட்டுக்கு கண்ணன் வந்து நிற்கிறாரு. யார் வீட்டில் அப்படின்ற ஒரு மெல்லிசான குரல் கேட்டுட்டு வாசலுக்கு வந்து நாகம்மா பார்க்குறா. அங்கே நின்றுட்டு இருந்தது கண்ணன் செட்டியாரு. அவளுக்கு அதிசயமா போயிடுச்சு. வாயில கையை வச்சுட்டு, என்ன செட்டியாரா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு அதிசயமா பார்க்குறா. ஏன்னா அவளுக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து கண்ணன் அந்த ஊர் இருக்க யார் வீட்டுக்கு போனதும் இல்லை. வீடும் கடையும் ஒரே இதுக்குள்ள இருக்கிறதுனால கடைக்கு வெளியே கூட வரமாட்டாரு. உள்ளூர்ல ஏதாவது தவிர்க்க முடியாத கல்யாணத்துக்கு போனாலும் சாப்பிடாம மொய் கவரை கொடுத்துட்டு வயிறு சரியில்லை அப்படின்னு வந்துருவாரு. அப்படியான மனுஷன் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருன்னு ஆச்சரியமா பாக்குறா. என்ன செட்டியாரே இம்மாந்தூரம் அப்படின்னு கேட்குறாரு. ஏன் வரக்கூடாதா அப்படின்னு மெல்லிசா கேட்குறாரு. இல்லை, செட்டி வந்து என் வீட்டு வாசப்படியில் நிற்கிறத பார்த்தா வானம் இடிஞ்சு கிடிஞ்சு விழுந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா சிரிக்கிறா. இல்லை, ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படிங்கிறாரு. ஆள் விட்டுருந்தா நானே வந்திருக்க மாட்டேனா, அதுக்காக இம்மா தூரம் செட்டியார் வரணுமா எதுவுமே பேசாம நிற்கிறத பார்த்த நாகம்மா, அதிசயம், நீ என் வீட்டு முன்னாடி நிற்கிறத பார்த்தா அந்த கடலே வத்திப்பிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சிரிக்கிறா. கண்ணன் வீட்டுக்குள்ள வர்றாரு. பாய் எடுத்து போடல, உக்காருன்னு சொல்லல, தண்ணி வேணுமான்னு கேட்கல. அப்படியே அவரை பார்க்கறதும் சிரிக்கிறதுமா நிற்கிறா. உட்காருன்னு கண்ணன் பலமுறை சொல்லிட்டாரு. நாகம்மா உட்காரவே இல்லை. பலமுறை வருத்துனதுக்கு பின்னாடி அப்படியே ஓரத்துல ஒண்டி போய் உக்காந்தா. அவளுக்கு ஒரே சிரிப்பு தான், சந்தோஷமா இருக்குது. என்ன பேசுறதுன்னு மட்டும் தெரியல. கண்ணை அதுக்கு மேல தரைய பார்த்துட்டு கையில வச்சிருக்கிற மஞ்ச பைய புடிச்சுக்கிட்டு அதை பார்க்குறாரு, தரைய பார்க்குறாரு, உக்காந்துருக்காரு. நாகம்மாக்கு ரொம்ப ஆச்சரியம். வந்தது செட்டியார் தானா என் வீட்டுக்கு அப்படின்னு என்ன விஷயமா வந்தீருன்னு பலமுறை திரும்ப திரும்ப கேட்குறா, வற்புறுத்தி கேட்குறா. அப்படியுமே வாயை திறக்கல. கண்ணன் அதிகமாக பேசவே மாட்டாரு, பேசுறதையும் சத்தமாக பேச மாட்டாரு. கடைக்கு வர்றவங்க கிட்ட கூட என்ன வேணும்னு கேட்க மாட்டாரு. அவங்க ஒவ்வொருத்தரா என்ன பொருள் வேணும்னு சொல்ல சொல்ல எழுதிட்டு அப்புறம் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் கேட்பாரு. ஊர்ல அவருக்கு இருக்கிற பேரே ஊமச்செட்டி. நாகம்மா அதுக்கு நேர் எதிர், நிதானமா பொறுமையா சத்தம் இல்லாம அவளுக்கு பேசவே தெரியாது. முன்ன பின்ன தெரியாத ஆளா இருந்தா கூட சத்தமா சலசலன்னு தான் பேசுவா. அதனால அவளுக்கு ஊர்ல பேரு கல்யாண மேளம். அப்படிப்பட்டவளுக்கே இப்ப வாய் பூட்டு போட்ட மாதிரி ஆயிருச்சு. அந்த நேரம் பார்த்து யோ ஆயா அப்படின்னு கூப்பிட்டு ஒரு குட்டி பிள்ளை காவியா வர்றா. கண்ணன் அங்க உட்காந்துருக்க பார்த்து குழம்பி போறா. நாகம்மாளை பாக்குறா. நாகம்மாவும் எதுவும் பேசாம இருக்க இவளா போய் தண்ணி மோந்து குடிச்சிட்டு மாறி மாறி ரெண்டு பேரையும் பாக்குறா. அப்பையும் நாகம்மா வாய் திறந்து பேசல. இவ பாட்டுக்கு பின்வாசல் வழியா வெளியே போயிட்டா. கண்ணன் அமைதியாவே உட்காந்துருக்காரு. செட்டியார் எதுக்காக வந்தீருன்னு சொல்லுங்க அப்படின்னு பல தடவை கேட்டதுக்கு அப்புறம் உங்கூட ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னு கண்ணன் சொன்னதும் நாகம்மா ஆச்சரியமா பார்க்கறா. அவளுக்கு சொல்ல முடியாத ஒரு உணர்வு. அந்த வார்த்தை ஒரு பெரிய பாரம் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவளை கண்ணனை நேரடியா ஓரக்கண்ணில் கூட பார்க்க முடியல. அப்படியே பதட்டமும் படபடப்பா இருக்குது. திருடிட்டு மாட்டிக்கிட்ட மாதிரி நெஞ்சு துடிக்குது. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டா உடம்பெல்லாம் வியத்து போச்சு. கண்ணை திறந்து பார்க்கற கூட தெம்பில்லாம உக்காந்துருந்தா. அந்த கண்ணன் சொன்ன வார்த்தை அப்படியே அவளை புரட்டி போட்டுருச்சு. இன்னொரு வாட்டி சொல்லுன்னு கேட்கணும் போல அவருக்கு மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. ஆனா வாயை திறந்து கேட்க முடியல. அவ்வளோ மௌனமாயிட்டா கண்ணன் மாதிரியே. கொஞ்ச நேரம் கழிச்சு, உண்மையாத்தான் மனசு நிறைஞ்சுதா சொல்றியா செட்டி அப்படிங்கிறா. ஆமா அப்படிங்கிற மாதிரி கண்ணன் லேசா தலையை மட்டும் ஆட்டுறாரு. இவளுக்கு அழுகைய மறைக்கிறதுக்காக முந்தானையில கண்ணை துடைக்கிறா, மூக்க உறிஞ்சரா, தரையவே பார்த்துட்டு ஆள்காட்டி விரல்ல கோடு கிழிச்சுக்கிட்டே இருக்கா. ஏன் செட்டி, உங்கடைக்கும் என் வீட்டுக்கும் இடையில 20-30 ஊடு இருக்குமா? இதை தாண்டி வர்றதுக்கு 30-35 வருஷம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்றா.
சரி, அப்பையும் கண்ணன் பதிலே பேசலை. ரொம்ப சலிச்சு போய், செட்டியாரே நான் இப்போ 50 வயசு கிழவி செட்டியாரே அப்படின்னு சொல்லி முடிச்சது அவளுக்கு அழுக. கண்ணன் மட்டும் எதுக்கால இல்லைன்னா வாய் விட்டு கதறி அடிக்க அப்படியே துடிச்சு அழுதுருப்பா. கண்ணீரை மறைக்கிறதுக்காக டக்குன்னு குனிஞ்சு தலையை பார்க்குறா. அப்படியே சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா அவ கண்ணிலிருந்து தண்ணீர் விழுந்து தரையை தொடுது. உன் கடைக்கு பக்கத்தில் உங்கள் ஆயா, எங்கள் ஆயா கூட நான் பணியாரம் விற்க வரும்போது எனக்கு 12 வயசு. அப்போ செட்டிக்கு ஒரு 15-16 இருக்குமா? இத்தனை வருஷமா சொல்லாம இன்னைக்கு தான் செட்டிக்கு நினப்பு எடுத்துக்கிச்சா அப்படின்னு அப்படியே ஒரு உணர்வோட கேட்குறா. இல்லை, அப்பையிலிருந்து மனசுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு தனக்கு தானே சொல்கிற மாதிரி செட்டி சொல்கிறாரு. நரைச்சு போய் கிளவியானக்கப்புறம்தான் சொல்ல முடிஞ்சுதாக்கும் அப்படின்னு அழுகையோட அவரை சீன்றா. ஏன் ஓ மனசுல இல்லையா அப்படின்னு கண்ணன் கேட்டதையும் நாகம்மாக்கு கோவம் வந்துருச்சு. நான் பொட்டச்சி, சோத்துக்கு இல்லாதவ, தெருவில் பணியாரம் விற்கிறவ அப்படின்னு சொல்லிட்டு அழறா. எதுக்கு அழறா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் தெரியல. அழாதன்னு சொல்லிட்டு கண்ணனு சொல்லலை. இவளும் அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கா. திடீர்னு எனக்கு நல்லது செய்ய வந்தியா இல்லை என் தலையில நெருப்பள்ளி கொட்ட வந்தியா செட்டியாரே? பணியாரம் வித்து எதுக்கு வயிற்று கழுவிட்டு இருக்கா, அதுல மண்ணை அள்ளி போட்டுட்டு போலான்னு வந்திருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்றா. இவரு அப்பையும் எதுவும் சொல்லலை. நீ சாதாரண செட்டி இல்லை, காரியக்கார செட்டி அப்படின்னு சொன்னது. இல்லை, மனசுல இருக்கிறத தான் சொன்னேன் அப்படின்னு முணங்கினாரு. நல்லா மனசுல உள்ளதை சொன்னீரு, ஏன்னா செத்ததுக்கு அப்புறம் சொல்ல வேண்டியது தானே. செட்டிக்கு எப்பவும் பணத்தை பற்றி தானே அக்கறை கவலை எல்லாமே. என் நெஞ்சு பணியார சட்டி மாதிரி எப்படி தீஞ்சு போய் கிடக்குன்னு உனக்கு தெரியுமாயா அப்படின்னு அழுகையோட கேட்குறான். அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்துக்கிட்டே இருக்கா. யோ வேணாயா, செட்டிச்சியை கட்டியிருக்க, அவ பாவம் சும்மா விடாதயா அப்படின்னு சொல்றா. செட்டிச்சியை கட்டியும் உனக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சேந்தாயா எனக்கு வருத்தம் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கா. மெதுவாக சொல்றாரு, சேர்ந்திருந்தா புள்ள பிறந்திருக்கோம்ல. என்னையா சொல்றீரு, இத்தனை வருஷமாவா? அவளை நான் தொட்டது கூட இல்லை. அவளுக்கு முதல் முறையா கண்ணன் மேல கோபம் வெறுப்பு எல்லாமே வருது. செட்டி இம்மா பெரிய கொலகாரனா இருப்பேன்னு நான் நினைக்கல. செட்டிச்சியோட பாவம் ஒன்றும் சும்மா விடாதியா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு சும்மா விடாது அப்படின்னு சாபம் விடுற மாதிரி சொல்றா. நான் காசிக்கு போறேன். நீ காசிக்கு போ, ராமேஸ்வரத்துக்கு போ, செட்டிச்சியோட சாபம் போனா எரியற மட்டும் விடாதியா. உன்னை போய் நல்ல சொட்டின்னு நினைச்சிட்டனே, ஒருத்திக்கு தாலி கட்டி கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கிட்டு 30-40 வருஷமா தொடாம வச்சு நாசம் பண்ணிட்டியே, செட்டி செய்யற வேலையா இது? அந்த பொம்பளை ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா உங்க உளமே நாசமத்து போயிருமேயா அப்படின்னு ஆங்காரத்தோட கேக்குறா. போயிருச்சு அப்படின்னு அடங்குன குரல்ல கண்ணன் சொல்றாரு. எதனால இப்படி செஞ்சீரு அப்படின்னு சண்டைக்காரங்கிட்ட கேட்குற மாதிரி வெறுப்போட கேட்குறாரு.
உன்னாலதான். என்னது என்னாலையா அப்படின்னு அந்த வார்த்தையை அவனால் நம்ப முடியல. திரும்ப திரும்ப என்னாலையா என்னாலையா அப்படின்னு கேட்டுட்டே இருக்கா. நீ செஞ்ச பாவ தண்ணியில கரைச்சாலும் கரையாது, நெருப்புல எரிச்சாலும் எரியாது செட்டியாரே அப்படின்னு சொல்லிட்டு நாகம்மாவோட கண்ணில இருந்து கண்ணீர் வழிஞ்சு போய்கிட்டே இருக்குது. இந்த நாகம்மா புருஷன் பொண்டாட்டி சண்டையில தூக்கு மாட்டி செத்துக்கிட்ட வெள்ளையம்மாளோட மக. அம்மா இறந்ததும் அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்ப நாகம்மாவுக்கு 11 வயசு, அவளோட அண்ணனுக்கு 16 வயசு. இனிமேல் நான் வளர்த்துக்கிற பிள்ளைகளைன்னு சொல்லிட்டு வெள்ளையம்மாவோட அம்மா சின்னம்மா, அதாவது நாகம்மாவோட ஆயா கூட்டிட்டு வந்துட்டா தன்னோட ஊருக்கே. அவ மற்ற பெண்களை போல காட்டு வேலைக்கு போகாம பசுமாடு வச்சு பால் கறந்து ஊத்தாம பணியார் கடை வச்சிருந்தா. ஊர்ல 4 தெருக்கூர்ற பஸ்ஸு வந்து நிற்கிற தேரை நிறுத்தி இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் ராமன் செட்டியோட மளிகை கடை. அந்த செவத்தை ஒட்டி தான் இவ பணியாரம் வித்துக்கிட்டு இருந்தா. காலையில 6 மணிக்கு பணியார கூடை தூக்கிட்டு போய் பணியாரம் விற்க ஆரம்பிச்சா. வித்து தீர 11-12 மணி ஆயிரும். சின்னம்மாவுக்கு ஒத்தாசையா தினமும் நாகம்மா பணியாரம் விற்கிறதுக்கு அங்க போவா. ராம சாப்பிட்ற போற நேரத்துல, வெளியூர் போற நேரத்துல மட்டும்தான் கண்ணன் கடையில உட்காருவாரு. ராமன் செட்டி செத்த பின்னாடி கண்ணன் தான் முழு நேரம் கடையில வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சா. ராமன் செட்டிக்கு ஒரே பிள்ளை கண்ணன் மட்டும்தான். நாகம்மாளுக்கு அவரோட 22வது வயசுல கல்யாணம் நடந்தது. கல்யாணமான 3வது நாளே குடிகாரங்கூட நான் இருந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவ தான். அதுக்கப்புறம் அவ புருஷன் வந்து அடிச்சு உதச்சி ஊர் பஞ்சாயத்து வரைக்கும் வச்சு கூப்பிட்டு பிடிவாதமா போகல. மறு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்த யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கல. அட குமரியா இருக்கும்போதே ஒரு பயலை பிடிச்சிக்கோ, கிளவி ஆயிட்டா ஒரு பையன் சீந்தி பார்க்க மாட்டான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. யார் பேச்சையுமே கேட்கல. முதல்ல பணியாரக்காரம்மா பேத்தின்னு இருந்த பேரு பணியாரக்காரக்கா பொண்ணுனாகி இப்போ பணியாரக்காரம்மா அப்படின்னு ஆயிருச்சு. எதுக்கு ஊர் ஆம்பளைக்கு வந்து போகிற தேர் முட்டியில் போய் பணியாரம் வித்துட்டு கிடக்கிறேன்னு யாராவது கேட்டால் ஒரே வார்த்தையில் எனக்கு வெயில் ஆகாது, அதுதான் அங்கே வச்சிருக்கேன்னு சொல்லிடுவா. எப்போ அவ ஆயா கூட அங்கே பணியாரம் விற்கிறதுக்காக போனாலோ அன்னையிலேருந்து கண்ணனை வேடிக்கை பார்க்கறது அவளுக்கு ஒரு வேடிக்கை. சின்னம்மா செத்த பின்னாடி அவள் காய்ச்சல் தலைவலின்னு ஒரு நாள் வீட்டில் படுத்ததில்லை. அபூர்வமாக வெளியூருக்கு கல்யாணம் விசேஷம் போனாலும் வியாபாரத்தை முடிச்சுட்டு தான் போவா. போனாலும் கண்ணன் கடையை திறந்து மூடுறதுக்குள்ளே வந்துடுவா. 11-12 மணிக்கு பணியாரத்தை விற்றுட்டு வீட்டுக்கு போகும்போதே அடுத்த நாள் தேவையான அரிசி, உளுந்து, பருப்பு, கடுகு, வெந்தய, சோம்பு, பச்சை மிளகாயின்னு வாங்கிட்டு வர மாட்டா. கடை மூடுற நேரமாக தான் போவா. கண்ணனும் நாகம்மா வந்த பின்னாடி கடையை மூடிக்கலாங்கிற மாதிரி உக்காந்துருப்பாரு. கடையை மூடுறப்ப தான் வருவியான்னு அவரும் கேட்டதில்லை. கடையை மூடாமல் எதுக்கு செட்டியாரே இன்னும் குந்தி இருக்கேன்னு அவரும் சொன்னதில்லை. வரட்டும் அப்படின்னு அவரு பார்த்துருப்பாரு, குந்தி இருக்கட்டும் அப்படின்னு நாகம்மா இருப்பா.
நேத்து இரவு வரைக்கும் இதுதான் அவங்களுக்குள்ள வாடிக்கை. நாகம்மா பணியாரம் விற்கிற எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசுவா, சிரிப்பா, வாயடிப்பா. ஆனால் மளிகை கடைக்கு வர்ற ஒரு பெண் கூட கண்ணன் 2 வார்த்தை கூடுதலாக பேசிட்டா பணியாரம் விற்கிறத அப்படியே போட்டுட்டு போய், என்ன இன்னைக்கு செட்டி ரொம்ப குசாலா இருக்காரு அப்படின்னு சீண்டுவா. பணியாரத்தில் ஈ உக்காருதா அப்படிங்கிறத விட கண்ணன் என்ன செய்யறாருன்னு பார்க்கறது தான் இவளோட வேலையே. கல்யாணமான சமயத்தில் அவர் கடையை வந்து கொஞ்சம் தாமதமாக திறந்தா கூட செட்டிக்கு புது பொண்டாட்டியோட மயக்கம் தீரலையோ அப்படின்னு ஆங்காரமாக கேட்பா. என்ன பேசினாலும் ஒத்த வார்த்தையில் அவ்வளோதான் இவர்கிட்ட இருந்து பதில் வரும். இவ மட்டும் எப்பயுமே செட்டி செட்டின்னு ஒருமையாத்தா அவரை கூப்பிடுவா. ஆனாலும் அவங்களுக்குள்ள எவ்வளவு வம்பிழுத்துட்டு சீன்ற மாதிரியே ஒரு அன்பு வருடங்களாக வளர்ந்துட்டே இருந்துச்சு. அப்படிப்பட்ட மனுஷன் இன்னைக்கு வாயை திறந்து இப்படி கேட்குறாரே அப்படின்னு நாகம்மாக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. கண்ணனுக்கு குழந்தை இல்லைன்னு தெரியும். அதுக்காக அவருடைய மனைவி தன் தங்கை மகனை அழைச்சிட்டு வந்து வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த கல்யாணம் நடந்தது வரைக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் தன்னால தான் கண்ணன் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சாருன்னு நினைக்க நினைக்க அவளால் முடியலை, வாய் விட்டு அழணும் மாதிரி இருந்துச்சு. இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்குறா. ஏன் நீ மட்டும் புருஷன் வேணான்னு வந்த? செட்டி என் நெஞ்சில் கல்லாட்டம் குந்திருக்கல, நான் இன்னொருத்தன் கூட படுக்கவா அப்படின்னு கோபத்தோட அழுகையோட கேட்குறா. அப்போ செட்டியும் மனுஷன் தானே அப்படின்னும் கண்ணம் கேட்டதும் நாகம்மாக்கு பட்டுன்னு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அழுகையை மறைக்கிறக்காக முந்தானையில் முகத்தை தொடச்சா. இத்தனை வருஷமா இல்லாமல் இன்னைக்கு வந்து பாவத்தை செஞ்சுட்டு போலாம்னு வந்திருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு, ஒரே தீர்மானம் தானா, மாத்தம் இல்லையா அப்படின்னு கேட்குறா. கண்ணை எதுவுமே பேசலை. நேற்று வரைக்கும் என் நெஞ்சில் பாரம் இல்லை, ஒரு வார்த்தையை சொல்லி இப்போ பாரத்தை ஏற்று புட்டையே. என்னதான் செட்டியாருக்கு தெரியும், என் மனசு தெரியாது. கள்ளு செட்டியாரே, கடங்கார மாதிரி வந்து வீட்டில் குந்தி இருக்கேன், நான் என்ன செய்யணும்? நினப்பெடுத்து காரியம் முடியணும், அப்புறம்தான் குந்த முடியும் ஆம்பளைக்கு. பயமா இருக்கு செட்டியாரே, திகிலா இருக்கு அப்படின்னு புலம்புறா, அலறா, பேசுறா. நான் காசிக்கு போறேன் அப்படின்னு ரகசியம் பேசுற மாதிரி சொல்றாரு. இவ என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன நினைச்சாலோ தெரியல, இரு தலையில ஒரு செம்பு தண்ணியை ஊத்திட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்கதவு வழியா தோட்டத்துக்கு வந்தா. குளிக்கிறக்காக தென்னங்கீத்துல மரப்பு கட்டி இருந்த இடத்துல இருக்கிற சிமெண்ட் தொட்டியில தண்ணி இருக்குதான்னு பார்த்தா முக்கா தொட்டி தண்ணீர் இருந்துச்சு. இருந்த தண்ணீரே போதும், ஆனா பத்தாதுங்கிற எண்ணம் நாகம்மாக்கு. வேகமா வீட்டுக்குள்ள போய் ஒரு குடத்துல இருந்த தண்ணியை கொண்டு வந்து சிமெண்ட் தொட்டியில ஊத்துறா. குளிக்கிறதுக்காக சேலையை அவுத்து போடும்போது அந்த பேத்தி காவியா வந்தா. என்னடி திடுதிப்புன்னு வந்து நிக்கிற, இதென்ன புதுசா கேள்வி கேட்குற அப்படிங்கிற மாதிரி நாகம்மால காவியா பாக்குறா.
அவளோட அண்ணன் பேத்தி தான் காவ்யா. நாகம்மா வீட்டுக்கும் காவியா வீட்டுக்கும் ஒரு 30-40 தூரம் தான் இருக்கும். பணியாரம் விற்க போகிற நேரம் தவிர மற்ற நேரமெல்லாம் காவ்யா ஆயா நாகம்மாவோட தான் இருப்பா. இவ கூட தான் சில நாட்கள் அவ படுத்தே தூங்குவா. திடீர்னு அவகிட்ட போய் ஏன் வந்தேன்னு கேட்டா அவ என்ன பதில் சொல்லுவா? என்ன ஆயா இந்த நேரத்தில் குளிக்கிற அப்படின்னு தினுசா கேட்டா நாகம்மாக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஒரே வெயில், வேர்வை நாத்தம்னு சொல்லிட்டு மேல் சட்டையை கழட்டுறா. வெயிலா? காலையில தானே மழை பெஞ்சுது, இப்ப வெயிலே இல்லையே. அவ கேட்க நாகம்மாக்கு வெக்கமா போயிருச்சு. வெக்கத்தை மறைக்க சிரிக்கிறா. அவளுக்கு சுத்தமா சிரிப்பே வரல. என்னடி போலீஸ்கார மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு, எட்டப்போ தலையில தண்ணியை ஊத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தடுப்புக்குள்ள போறா. அப்பதான் சோப்பு எடுத்துட்டு வரலன்னு தெரிஞ்சுது. ஏ உள்ளார போய் சோப்பு இருக்கு எடுத்து வா அப்படிங்கிறா. அவ சோப்பு எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. ஏ கடையில போய் ஒரு ஷாம்பு ஒன்று வாங்கியாடி, இரு எங்க வீட்லயே இருக்கும் எடுத்துட்டு வரேன்னு அந்த குழந்தை எடுத்து வந்து கொடுக்குது. ஓடி போய் எடுத்துட்டு வாடி என் தங்கமே அப்படிங்கிறா. காவியா ஓடி போய் ஷாம்பு பேக்கெட் கொண்டு வந்து கொடுக்குறா. நான் குளிச்சுட்டு வரேன், நீ வேணா உன் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வா அப்படிங்கிறா. ஆனால் காவியா நகரவே இல்லை. முழு பாக்கெட் ஷாம்பியை தலையில ஊற்றி தேய்க்கிறத காவியா பார்த்துட்டு சொல்றா, பாதியே போதும், எதுக்கு இவ்வளோ தேய்க்கிற அப்படின்னு. அந்த குழந்தை இவ இவ்வளோ தண்ணி ஊத்துறதும் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கு ஆச்சரியமா. உங்க அம்மா அந்த மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாளாடி, எப்பயாச்சும் குளிக்கும், அது இருந்தால் அந்த மஞ்சள் கட்டியை கொண்டு வாடிங்கிறா. போயிட்டு வேகத்தில் ஒரு மஞ்சள் கட்டியை கொண்டு வந்து கொடுக்குறா. அதை கல்லில் தேய்ச்சி முகத்துக்கு தேய்க்கிறா. ஏற்கனவே 3 முறை மூஞ்சிக்கு சோப்பு போட்டா இப்போ எதுக்கு மஞ்சள் அப்படின்னு காவியா கேட்குறா. அதுக்கும் நாகம்மாளுக்கு பதில் சொல்ல தெரியல. 3 முறை சோப்பு போட்டதே அவளுக்கு மறந்து போச்சு. ஏய் சோப்பை இன்னைக்கே கரைச்சப்படாதாயா அப்படின்னு, நீ வீட்டுக்கு போகிறதுனா போயிட்டு வா அப்படின்னு நாகம்மா மறுபடியும் சொல்கிறா. காவியா பதில் சொல்லவே இல்லை. காவியாக்கு தெரிஞ்சு நாகம்மா ஷாம்பு போட்டு குளிக்கிறதும் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சது கிடையவே கிடையாது. இப்படி 3 முறை சோப்பு போட்டு குளிச்சும் பார்த்ததில்ல. கை காலில் அழுக்கு இருக்கான்னு பார்த்து பார்த்து தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சதே இல்லை. என்ன இவ எப்படி குளிக்கிறா அப்படின்னு பார்த்துட்டு, எம்மா நேரம் தான் குளிப்ப, ஏ நான் குளிக்கிறதுல உனக்கு எங்கடி வலிக்குது அப்படின்னு சொல்கிறா. இவ பார்த்துக்கிட்டே இருக்கா. போய் ஒரு மஞ்சள் சேலை பெட்டிக்குள்ளே வச்சிருக்கேன், அதை போய் எடுத்துட்டு வான்னு சொல்கிறா. அவளோட சேலை, உள்பாவாடை, மேல் சட்டை எல்லாமே காவியா போய் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. நீ இன்னைக்கு என்னமோ தெரில, மறந்துட்டு மறந்துட்டு ஒன்று ஒன்றா கேட்குற அப்படின்னு காவியா சொல்கிறா. நாகம்மாக்கு அசிங்கமாக போயிருச்சு. நல்லா தலைக்கு குளிச்சு முடிய உணர்த்திக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையே, எதுக்கு தலை குளிச்ச அப்படின்னு கேட்குறா. நாகம்மாக்கு சிரிப்பு வந்துருச்சு. இந்த வயசுலயே குட்டி எத்தனை கேள்வி கேட்குது பாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சி வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்டு, உங்கள் வீட்டில் கண்ணாடி இருந்தா எடுத்துட்டு வான்றா. ஏற இறங்க பார்த்துட்டு கண்ணாடி கொண்டு வந்து கொடுக்குறா. கண்ணாடியில் தன்னோட முகத்தை ஒரு முறைக்கு பல முறை திரும்பி திரும்பி பார்க்குற தன்னோட ஆயாவை இவளுக்கு புதுசாக தெரியுது. அப்படியே பார்த்துட்டே இருந்து, அதெல்லாம் சரி, எதுக்கு கண்ணன் செட்டியார் வந்திருக்காரு அப்படின்னு கேட்குறா. அது எதுக்குடி கேட்குற, சும்மா ஒரு வேலையாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இவ அப்படியே பார்க்குறா. நல்லா நிதானமாக உளிச்சு மஞ்சள் பூசி பூ வச்சு புது சேலை கட்டி கண்ணாடியில் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கா. இந்த சின்ன குட்டிக்கு என்னமோ மாதிரியே இருக்கு, இன்னைக்கு ஆயா வித்தியாசமாக இருக்குன்னு. அவளை துரத்துல இவ குறியா இருக்கிறா. இம்மா நேரம் எங்கே போனேன்னு உங்கள் அம்மா கேட்பா, இப்போ வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நீ இன்னைக்கு சரியில்லை, நீ சரியில்லை அப்படின்னு அதை சொல்லிட்டு விருன்னு கோபத்தோட திரும்பி போயிட்டா. 10 வயசுலேயே திருட்டு குட்டியாக இருக்காளே அப்படின்னு சிரிச்சுட்டு நாகம்மா வீட்டுக்குள்ளே வந்து பின்புற கதவை சாத்துறா. கண்ணனுக்கு முன்னாடி அடக்க ஒடுக்கமாக நிற்கிறா. கண்ணனுக்கு புது ஆளை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரகசியமான குரல்ல, செட்டிக்கு நேரமாச்சா அப்படின்னு கேட்குறா. இல்லை. கடைக்கு போகணுமா? ஆள் இருக்கு, இங்கே காத்தாடி இல்லை, அது எதுக்கு தொந்தரவு, வெயிலாக இருக்கு, கதவை சாத்து அப்படின்னு சொல்கிறா. திடுதிப்புன்னு என்ன காசி ராமேஸ்வரன்னு ரொம்ப நாளாக மனசில் நினச்சிருந்த, திரும்பி வர எத்தனை நாளாகும் தெரியலை, முடிவு பண்ணாம தான் போறியோ அப்படின்னு கேட்குறா. எனக்கு பாவத்தை கொடுத்துட்டு நீ புண்ணிய தேடிக்க போறியா, தனியாக போறியா, ஜோடியா போறியா, பல கேள்வி கேட்குறா. எதுக்கும் கண்ணன் பதில் சொல்லவே இல்லை. நாளையிலிருந்து நான் தேர்முட்டியில் பணியார விற்க மாட்டேன். அப்போ வயிற்றுக்கு செட்டி பார்த்த உடம்பை நீ தெருவில் படையல் போட மாட்டேன்னு கராரா நாகம்மா சொன்னதும் அவ குரல் இருந்த அழுத்தத்தையும் கேட்ட கண்ணை நாகம்மா முகத்தை கூர்ந்து பார்க்குறாரு. எப்படி அவளுக்கு 50 வயசாவது இருக்கும், ஆனால் இப்போ கண்ணனுக்கு ஒரு 20 வயசு பெண் போல தெரியுறா. அப்போ ஆகாரத்துக்கு வழி, செத்து போறேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சத்தமாக சொல்கிறா. அவ எதுக்கும் பயப்பட மாட்டான்னு கண்ணனுக்கு தெரியும். எதுவுமே பேசாம மடியில இருக்கிற மஞ்சள் நிற பைய எடுத்து நாகம்மாட்ட நீட்டுறாரு. பைய வாங்கி பார்த்தா 2000 ரூபாய் கட்டு 3 இருந்துச்சு. ஒரு காகிதத்துல மடிச்சு 4 சங்கிலிகை வச்சிருந்தது. பணத்தையும் நகையும் பார்த்த நாகம்மாவுக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அழுகை அடக்கிறக்காக மூக்க உரிகிறா. பிறகு உடஞ்சு போன குரல்ல, இதுக்கெல்லாம் என் நெஞ்சில இடமில்ல செட்டியாரே, நெஞ்சு முழுக்க நீர் தானே இருக்கீரு அப்படின்னு சொல்ற. ரெண்டு பேரும் முதல் முதலாக பார்க்குற மாதிரியும் ஆராயிற மாதிரி நாகம்மாளை கண்ணன் பார்த்துட்டே இருக்காரு. இந்த பணம் வேணாம் அப்படின்னு சொல்லி அவ திருப்பி கொடுத்துட்றா. அப்படியே பாரத்தை சுமந்துட்டு இருக்கிற ஆள் மாதிரி பெருமூச்சு விடுறாரு. கண்களை மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காரு. அப்புறம் தானாவே சரின்னு சொல்கிற மாதிரி தலையை ஆட்டுறாரு. ரொம்ப நிதானமான குரல்ல தண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாரு. நாகம்மா கொடுத்த தண்ணீரை மிச்சம் வைக்காம குடிக்கிறாரு. வரேன் அப்படின்னு கூட சொல்லாம தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த நிமிஷம் என்னைக்கு இல்லாத புது பழக்கமா நாகம்மா பட்ட பகல்லையே கதவை சாத்திக்கிட்டா அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு.
35 வருஷமாக நெஞ்சுக்குள்ளே வச்சுருந்த பாரத்தை ஒத்த வார்த்தையில் அவரு இறக்கிட்டு போயிட்டாரு. அந்த பாரத்தை தாங்க முடியாமல் இனி நாகம்மா தவிக்கத்தான் போகிறா அப்படிங்கிறத இந்த கதையில் ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்காரு. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.